Hello friends, welcome back to Cooking to Kitchen. இன்றைக்கி நம்ம குக்கிங் டு கிச்சனில் பிடி kolukattai எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வர எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமானது இந்த kolukattai. ரொம்ப சுலபமாக, சுவையாக, நல்ல சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு 200 கிராம் பச்சரிசியை தண்ணியில் நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் போல் நல்லா ஊற வைங்க. இது ஊறின பிறகு நல்லா வடிகட்டிட்டு ஒரு காட்டன் துணி இல்லைன்னா பேப்பர் டவலில் நல்லா காய வைங்க. ஈரம் இல்லாமல் நல்லா காஞ்சதும் மிக்சரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்ச பிறகு ஒரு சல்லடையால் நல்லா சலிச்சுக்கோங்க. இப்போ இந்த அரிசி மாவை நம்ம வறுத்து எடுக்கணும். அதில் இருக்கிற ஈரப்படம்லாம் போய் நல்லா சூடு ஏறி அது வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடையில் கூட நீங்கள் kolukattai மாவு கேட்டு வாங்கிக்கலாம். இடியாப்ப மாவு இருந்ததா அதை கூட நீங்கள் kolukattai பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். மாவு ரெடியாக இருக்குது. அடுத்தது நம்ம வெள்ளைப்பாகு தயார் பண்ணிடலாம். 200 கிராம் அரிசிக்கு 150 கிராம் வெல்லம் சரியாக இருக்கும். இப்போது அதே அளவு தண்ணி, அதாவது 150 மில்லி தண்ணியை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். வெல்லம் நல்லா கொதிச்சிருச்சு. இதை நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். கல், தூசி, அழுக்கு இருந்தால் இது ஃபில்டர் ஆகிடும். வடிகட்டின பிறகு இந்த வெள்ளை கரைச்சலை இதே பேன்லேயே சேர்த்துக்கோங்க. லைட்டாக இது கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இது கொதிக்க ஆரம்பித்ததும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்திங்கன்னா நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதே சமயம் நம்ம kolukattai நல்லா சாஃப்டாகவும் வரும். கூடவே வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு 1/4 கப் துருவின தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க.
வெல்லத்துக்கு பாகு பதம் எதுவும் தேவையில்லை. நல்லா கொதிக்க விட்டிங்கனாலே போதும். நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச அரிசி மாவை இது உள்ளே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும். இது சூடாக சூடாக நல்லா கெட்டியாகிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த பதம் வந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம கொழுக்கட்டை மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற விடுங்க. கடையில் விற்கிற அரிசி மாவை யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தண்ணி தேவைப்படும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியை கொதிக்க வச்சு இதில் ஊற்றி கிண்டுங்க. இப்போது இந்த கொழுக்கட்டை மாவை ஆறினதும் நம்ம கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கிங்க. கொஞ்சமாக மாவை எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி நம்ம கையில் வச்சு 4 விரலாலையும் அழுத்தி பிடிச்சி பிடிச்சி விட்டோம்னா இந்த மாதிரி அழகாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு நம்ம பிடி கொழுக்கட்டை. இப்போ நம்ம இதை வேக வைக்கலாம். இட்லி தட்டில் நெய் தடவி விட்டுக்கோங்க. தடவிட்டு இது போல் இப்படி அழகாக அடுக்கி வச்சுடுங்க. இப்போது இட்லி குக்கரை ஆவி வந்த பிறகு நம்ம இதை உள்ளே வைக்கலாம். மூடி வச்சுட்டு கரெக்டாக ஒரு 8 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இப்போ 8 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப அழகாக வெந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு நம்ம பிடி கொழுக்கட்டை. நல்லா ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணலாம். பாருங்கள், நம்ம சுவையான பிடி கொழுக்கட்டை சூப்பர் ஸ்டைலில் தயாராகிடுச்சு. இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா குக்கிங் டு கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் நான் உங்களை ஒரு புது recipe யோடு சந்திக்கிறேன். அதுவரை bye bye. Thank you for வாட்சிங் this video. சமைப்போம், ருசிப்போம்.